ஹாய் வியூவர்ஸ், இதுவரைக்கும் யூடியூப் Al-Shaji Farm அப்படிங்கிற எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Al-Shaji Farm அப்படிங்கிற எங்களோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்க. நம்ம எல்லா வீடியோஸ்லையும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீடியோஸ்லையும் ஒவ்வொரு தகவலாக உங்களுக்கு தந்துகிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ வந்து நாங்கள் ஒரு புது மெத்தட் ஒன்று ஃபாலோ பண்ணலாம்னு இருக்கோம். என்ன காரணம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எங்கள் Al-Shaji Farmல இருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வளர்ப்புக்காக ஆடுகள் அனுப்பிட்டு இருக்கோம். இதை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்காக இல்லை, பொதுவாகவே வந்து எல்லாருமே வந்து ஆட்டுக்குட்டி ஒரு ஆசையில வாங்கிடுறாங்க. வாங்குறது ஒரு விஷயம் இல்லை, அதை வந்து எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற ஒரு பேசிக் கூட தெரியாம இருக்கு. இதை பத்தின ஒரு ஃபுல் வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்து உங்களுக்கு ஒரு ப்ரோக்ராமா கண்டக்ட் பண்ணலாம்னு இருக்கேன். இந்த ப்ரோக்ராம் பேர் வந்து உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை அப்படிங்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராமா வந்து நான் கண்டக்ட் பண்ணலாம்னு இருக்கோம். எங்கள்கிட்ட வந்து எவ்வளவு பெரிய ஆடுகள் எங்களுக்கு இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் உங்க முன்னாடியே நான் சூஸ் பண்ணி ஒரு ஆடு அது ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம வளர்க்குறத பத்தி தான் அந்த ப்ரோக்ராமா வந்து கண்டக்ட் பண்ணலாம் இருக்கோம். வீக்கெண்ட் ஒன்லி சண்டே வந்து இதை அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு ப்ராசஸ்ல வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்காகவே, அதாவது எவ்வளவு ஆடு நமக்கு வளர்க்கும் அப்படி இருந்தாலுமே உங்களுக்காகவே ஒரு ஆடு நான் சூஸ் பண்ணி என் வீட்டில் வந்து நான் வளர்க்க போறேன். அதுதான் வந்து இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணலாம் இருக்கும். அந்த ஆடை எப்படி வளர்க்குறேன் வைக்கிறேன் அப்படிங்கிறத பத்தி ஒரு ஃபுல் டீட்டெயிலாக வந்து வீக்கெண்ட் ஒன்லி உங்களுக்கு ஒரு வீடியோவை நான் அப்லோட் பண்ணலாம்னு இருக்கேன். கண்டிப்பான முறையில் இது வந்து நம்ம சேனல் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து காசு பணம் ஒரு விஷயம் இல்லை, ஆடுகள் வாங்கிடுறது ஒரு விஷயம் இல்லை, அதை வந்து எப்படி வளர்க்கணும். ஏன்னா காசுக்கு அப்பாற்பட்டது வந்து ஒரு உயிர். அந்த உயிரை வந்து நம்ம எப்படி பராமரிக்கணும், பேணணும், வளர்க்கணும், அது எதனால வளர்க்குறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு இதாக தான் இது இருக்கும். நீங்க பொதுவாகவே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து இந்த செல்லப்பிராணி எதுக்கு வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து ஒரு அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் நம்ம கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் வந்து வளர்க்க ஆசைப்படுறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில ஆடை பொறுத்தளவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஆடு வந்து நம்ம பெரிய ஆடுகளா நம்ம வளர்த்தோம் அப்படின்னா நம்மள்ட்ட பெரிய ஆடுகள் நம்மள்ட்ட இருக்கும். ஆஹ் எல்லார்ட்டையும் இல்லாத மாதிரி நம்மள்ட்ட நல்ல பாசமா இருக்கணும், நல்ல பிரம்மாண்டமா இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆசையில எல்லாரும் ஆடு வாங்குறோம், வளர்க்குறோம். சண்டைக்கு விடணும்னு பாதி பேர் எடுத்தீங்க அப்படின்னாலுமே பாதி பேர் சண்டைக்கு விட வேண்டாம், ஆடு வந்து அதை இறக்குற வரை என் வீட்டில் ஒரு தோரணைக்கு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில இருக்கிறாங்க. உங்களுக்காகவே முழுக்க முழுக்க உங்களுக்காகவே தான் இந்த ப்ரோக்ராம் வந்து நான் கண்டக்ட் பண்ணலாம் இருக்கேன். இதை பொறுத்தளவுல பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம பண்ணையில அதாவது இந்த வாரம் லோடு வந்திருக்கு. இந்த லோடுல இருந்து ஒரு ஆடு தான் நான் சூஸ் பண்ண போறேன். அதை நான் சூஸ் பண்ணி இன்னைக்கு நான் சூஸ் பண்ணிடுறேன். அது ஒரு வீடியோ நம்மளுக்கு முடிச்சிடுறோம். அந்த வீடியோவை அடுத்த வீடியோஸ்ல வந்து இந்த ஆடை வீட்டுக்கு கொண்டு போறதுல இருந்து ஸ்டார்டிங்ல இருந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற பத்தி அந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இனி வீக்கெண்ட் ஒன்லி இந்த ஒரு ப்ரோக்ராமா உங்களுக்கு கண்டக்ட் பண்ணலாம்னு இருக்கேன். இந்த ப்ரோக்ராம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா ப்ரோக்ராம் மாதிரி இல்லாம இது முழுக்க முழுக்க ஒரு ஆடு அது எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமா தான் இது கண்டிப்பா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் என்னோட வியூவர்ஸ்க்கும் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு ப்ரோக்ராமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளவோ விஷயங்கள் இருந்தாலும் எங்களோட Al-Shaji Farm சேனலோட வீடியோஸ்க்காக வெயிட் பண்ணி பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களோட பிரதிபலன் என்னன்னு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரிய ஆட்கள் வர நம்ம வீடியோஸ் பார்த்ததுனால ஆடுகள் வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. நம்மள்ட்ட நிறைய பேர் அப்படி சொல்லி ஆடு கேட்கறாங்க. உங்க வீடியோஸ் பார்த்ததுனால எங்களுக்கு ஆடு வளர்க்க ஆசை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அவங்கள எல்லாருமே சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்ணலாம்னு இருக்கோம். இந்த ப்ரோக்ராம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க சாதாரணமா இல்லாம நான் பண்றதை எப்படி எப்படி பண்றேன், எப்படி எப்படி வளர்க்குறேன் அப்படிங்கிறத ஒரு தொகுப்பாவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை அப்படி நீங்க ஃபாலோ பண்ணி உங்க ஆடு வளர்க்கலாம். இதன் மூலம் உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா பிராணி மாதிரி இல்லாம இந்த ஆடு, அதாவது இந்த ஆடுனாலே சிலவங்க வந்து சிலர் மைண்ட் செட்ல வந்து என்ன இருக்கு, அதுல அது ஒரு வேண்டாத பிராணி மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி எதுவுமே இல்லாம அதுவும் ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபைடு திருப்தியான பிராணி அப்படிங்கிறத வந்து ஃபுல் அண்ட் ஃபுல், அதாவது ஏழையிலேருந்து பணக்கார வர எல்லாரும் வளர்க்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு கான்செப்டுக்காக தான் இந்த ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்றோம். இன்ஷால்லா கண்டிப்பான முறையில நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குன்னு நினைக்கிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம பண்ணையில இருக்க ஆடுல ஒரு ஆடு, அதாவது என்னோட சொந்த தேவைக்கு, அதாவது உங்களுக்காக நான் வளர்க்கறதுக்காக இப்போ நான் சூஸ் பண்ண போறோம். அதையும் எப்படி சூஸ் பண்றேன் அப்படிங்கறத பாருங்க. எதனால அதை சூஸ் பண்றேன் அப்படின்னு பாருங்க. வாங்க பார்ப்போம். இப்போ வந்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம பண்ணையோட இந்த வார ஆடுகள் வந்திருக்கு. இதுல ஒரு முப்பத்தஞ்சு ஆடுகள் இருக்கு. முப்பத்தஞ்சு குட்டி ஆடுகள் இருக்கு. முப்பத்தஞ்சு குட்டி ஆடுல எனக்கு வளர்க்கறதுக்கு எது சூஸ் பண்ண போறேன் அப்படிங்கிறது தான் ஒரு கான்செப்ட். இந்த ஆடுகள் எல்லாமே கொலை சாப்பிடக்கூடிய ஆடுகள் தான். நாங்கள் எங்கள் பண்ணையோட ஒரு ஸ்பெஷலாகவும் நாங்கள் அதான் வச்சிருக்கோம். ஏன்னா நாங்கள் வந்து இந்த பால் குடிக்கிற ஆடு சேல் பண்றதில்ல. எப்பவுமே வந்து இந்த கொலை கடிக்கிற ஆடு தான் நாங்கள் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதன் மூலம் நிறைய பேருக்கு வந்து நல்ல பிரயோஜனமாக இருக்கும். இப்போ நான் எதை சூஸ் பண்ணலாம், ஒரு நல்ல நல்ல ஆடாக சூஸ் பண்ணி நான் வளர்க்கலான்னு ஒரு பிளான்ல இருக்கேன். எனக்கு வந்து இந்த பொட்டுக்குட்டி இதெல்லாம் வந்து நல்ல இன்ட்ரெஸ்ட் உண்டு. இதெல்லாம் வந்து எட்டயபுரம் குட்டி. நான் அப்படி இல்லாமல் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவோமேனு ஒரு ஆசை. பார்த்தீங்க அப்படின்னா இவன் சூப்பர் கலரு. ஆனால் இதை விட கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணுறேன். இவனும் நல்ல கலரு, மண்டை சவலை, டபுள் பாடி குறுக்கு வேண்டாம். இப்போ நம்ம செவலை அந்த வெள்ளை எடுப்போம். இந்த செவலை எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது எனக்கு இந்த வெள்ளை கொஞ்சம் பெட்டராக தெரியுது. அப்படி ம் என் வீட்டுக்காக நான் அந்த வெள்ளையனை சூஸ் பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம என்னன்னு பார்க்கலாம். கட்டல் நிமித்து கட்டல் நிமித்து கட்டல் நிமித்து ஆ வெள்ளையனை சூஸ் பண்ணியிருக்கோம்.
கட் பண்ணிடுவா.
என்னை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பியூர் ஒயிட்டு. ஆடை பொறுத்தளவில் இப்போ எதுக்காக நான் பியூர் ஒயிட் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பெரும்பாலும் நிறைய பேரோட தாட் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா என் வீட்டுக்கு கொண்டு போகிறதுனால அதுக்கு நான் பெல்ட் மாட்டுறேன். நிறைய பேரோட தாட் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பியூர் ஒயிட் ஆடுகள் வந்து பெருசாக வராது, பெருசாக வந்தாலும் அதுல வந்து கறிகள்லாம் அவ்வளோவா இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம கறி கான்செப்ட் இல்லை, ஆனால் ஆடு நல்ல ஆடு வளர்க்கணும்னு தான் கான்செப்ட்.
இந்த ஆடுக்கும் ஆஸ் யூஷுவல் எல்லா ஆடு மாதிரி சில ஆடுகளுக்கு இருக்க மாதிரி இந்த தாலி இருக்க தான் செய்யுது. நான் ஆல்ரெடி நான் உங்களுக்கு என் பழைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், தாலி ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு. அதே மாதிரி தான் ஆடு நல்லா அழகா இருக்கான். அதே மாதிரி இவன் கண்ணு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இவா பக்கத்துல நல்ல ப்ளூயிஷா இருக்கு. கண்ணு பார்க்கறதுக்கு நல்ல ப்ளூ கலர்ல இருக்கு. எனக்கு இவன்ட்டு அதுதான் ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கு. ஏன்னா எல்லாமே ஆடு தான், அதுல வந்து இந்த கண்ணு வந்து எனக்கு இவனுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலா தெரியுது. ஸோ இவனை வந்து இப்போ நான் என் வீட்டில், அதாவது உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை இந்த ப்ரோக்ராமுக்காக இவனை நான் என் வீட்டில் போட்டு வளர்க்கலாங்கிற ஒரு பிளானுக்கு இருக்கேன். கொம்பு தளிர் போட்டுருச்சு, பிரச்சனை இல்லை. ஆடுக்கு ரெண்டு விதை இருக்கு. ஸோ இவனை வந்து நம்ம பண்ணையில் இருக்க முப்பத்தஞ்சு குட்டியில் ஒரு சிறந்த குட்டியை இவனை நான் தேர்வு செஞ்சிருக்கேன். இவனை தான் வந்து இவனை வச்சு தான் நான் இந்த ப்ரோக்ராம் பண்ண போகிறேன். இந்த குட்டியை தான் நம்ம வீட்டில் வச்சு வளர்க்க போகிறோம். எப்படி வளர்க்க போகிறோம், ஸ்டார்டிங்லேருந்து எப்படி வளர்க்க போகிறோம் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுகளை எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து உங்களுக்கு நான் ஒரு சஜஷன் விடுறேன். என்னன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, உங்கள் முன்னாடி தான் ஒரு ஆடு சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஆடுக்கு ஒரு நல்ல பேர் வைக்கணும். அந்த பேரை நீங்களே சூஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. எந்த பேர் அதிகமாக இருக்கும் அந்த பேரை வச்சுருவோம். இல்லாத பட்சத்தில் அந்த ஒரு வார டைமில் நானே ஒரு நல்ல பேரை சூஸ் பண்ணுறேன். இன்னைக்கு இத்தோட அந்த எங்கள் ப்ரோக்ராம் முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஒரு சிறந்த நல்ல தகவல்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.